தை அமாவாசையன்று தியானத்திலிருந்த அபிராமி பட்டர் அபிராமி அன்னையை தரிசிக்கிறார். சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை என்பதை குறிக்கும் வண்ணம் சிவசக்தி சுரூபமான அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் சக்தி சிவபெருமானின் இடது பாகத்தில் இருப்பதை தரிசித்த அபிராமி பட்டர் இப்போது அம்பிகையை தனியாக பார்க்கிறார். மலர்ச்சூடிய கூந்தலுடன் உச்சி திலகம் அணிந்து அன்னை மங்களகரமாக காட்சி கொடுக்கிறாள். பெண்ணின் குங்கும திலகத்தை வைத்துதான் அவள் திருமணமானவளா இல்லையா என்பதை அறிந்து கொள்கிறோம். பார்வதி தேவியின் வடிவமான அபிராமி அன்னை ஒரு நித்திய சுமங்கலி, சிவபெருமானின் மனைவி. அதனால் அவள் உச்சி திலகத்துடன் அவருக்கு தரிசனமாகிறாள். இறைவனை பாடும் போது திருவடி தொடங்கி திருமுடியில் முடிப்பதும், இறைவியை பாடும் போது திருமுடி தொடங்கி திருப்பாதத்தில் முடிப்பதும் தான் மரபு. அபிராமி பட்டர் இங்கே அபிராமியின் தலையிலிருந்து ஆரம்பிக்கிறார். அபிராமியின் அழகில் தன்னை மறந்து லயித்திருந்த பட்டருக்கு எல்லாமே அவளாகத் தெரிகிறது. திருமாலின் ஆணைப்படி பிரம்மா பல உலகங்களை படைத்தார். அவை அனைத்தும் இருள்மயமாக இருந்தது. அந்த இருளை போக்க ஓம் என்ற பேரொலியை உண்டாக்கினார் விஷ்ணு. அந்த ஒலியிலிருந்து பிரகாசமான ஒளியுடன் தோன்றினார் சூரிய பகவான். ஏழு குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு சக்கரமுள்ள ரதத்தில் சூரியன் மேருமலையை சுற்றி வலம் வருகிறார். சூரியன் மும்மூர்த்திகளின் அம்சம். கடலுக்கு அருகில் அல்லது இரு மலைகளுக்கு நடுவில் அதிகாலையில் சென்றமர்ந்தால் அழகாக சிவப்பு நிறத்தில் உதித்து வரும் உதய சூரியனை பார்க்க முடியும். கிரகங்களின் நாயகனான சூரியனின் ஒளியை பெற்றுதான் மற்ற கிரகங்கள் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றன. ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறத்தில் உதித்து வரும் சூரியன் நம்மை தூக்கத்திலிருந்து விழித்திட செய்வதோடு ஒரு நாளின் தொடக்கத்தையும் நமக்கு சொல்கிறது. காலை நேர சூரியனை நாம் வெறும் கண்ணால் பார்க்க முடியும். பட்ட பகலில் அவனை தரிசிக்கவே முடியாது. வானில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என்று பல ஒளிச்சுடர்கள் இருந்தாலும் சூரியன் தான் மிகப்பெரிய ஒளிச்சுடர். உலக உயிர்களுக்கெல்லாம் தாயாக விளங்கும் அம்பிகை உலகிற்கே ஒளி கொடுக்கும் சூரியனை உச்சியில் திலகமாக வைத்திருக்கிறாள் என்று ஓமைப்படுத்துகிறார் அபிராமி பட்டர். இந்த பூலோகத்தின் மிகப்பெரிய ஆற்றலாக இருப்பவர் தான் சூரிய பகவான். அந்த சூரியனையே உச்சி திலகமாக வைத்திருக்கிறாள் அபிராமி அன்னை. இரு மலைகளுக்கிடையில் சூரியன் உதித்து வருகிறது போல முடியை பிரிக்கும் வகிட்டின் நுனியில் அவள் வைத்திருக்கும் திலகம் அந்த உதய சூரியன் உதித்து வருவது போல் இருக்கிறது என்பதை உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் என்று தன் முதல் பாடலில் குறிப்பிடுகிறார் அபிராமி பட்டர். உதயசூரியன் தாமரை மொட்டுக்களை மலரச் செய்வது போல் அம்பிகையின் தரிசனம் பக்தர்களின் இதய தாமரையை மலரச் செய்து அவர்கள் மன இருளை அகற்றி ஞான ஒளி வீசச் செய்யும். வாழ்க்கையில் இருக்கும் இருள் நீங்கி உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக வேண்டுமென்றால் அபிராமி அன்னையின் திருவடிகளை இறுக்கமாக பற்றிக் கொள்ளுங்கள். நன்றி.